வீட்டில் மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு ரசம். ரெண்டு சின்ன ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு இலை போட்டு இஞ்சி பூண்டு சீரகம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கேன். அதை போட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றி வேக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு இது நல்லா கறி நல்லா வேகணும், மட்டன் நல்லா வேகணும். இந்த மாதிரி தான் நாங்கள் வேக போடுவோம். நாங்கள் கறி மட்டன் எங்கள் பாட்டி பாட்டிலாம் பாட்டி காலத்துலேருந்து இப்படி தான் வைப்போம். இந்த மாதிரி வச்சா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா கொதித்து வேகணும். கொதிக்கும் போது பார்த்துக்கிடணும், பொங்கி சிந்திரும் இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால. அதனால் கொதிக்க ஸ்டேஜில் கொஞ்சம் லைட்டாக திறந்து வச்சிடணும் பாதி. இப்போ கொதிக்கட்டும், கொதி வரட்டும். கொதிச்சுட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கொதித்து வேகுது, நல்லா வேகட்டும். நல்லா முக்கால் வேக்காடு நல்லா வெந்த பிறகு தான் மற்றதெல்லாம் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் மசாலாலாம் போடணும். ஒரு அரை வேக்காட்டுக்கு மேலே வேகணும். இப்போ கொஞ்சம் லேசாக திறந்து வச்சு வேகட்டும். இன்னும் பொங்கி சிந்திரும் இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால. இப்போ அரை வேக்காடு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மல்லிப்பொடியை மட்டும் போட்டுருவோம். வத்தல் பொடி பிறகு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ மல்லிப்பொடி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். அந்த மல்லி தான் மசாலா வாசனை ரொம்ப அந்த அந்த வாசனை வே கறி வேகையிலே போட்டால் தான் நல்லா அந்த வாடெல்லாம் போகும். பச்சை வாடை போய் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு.
உருளைக்கிழங்கு ஒரு கிழங்கு, பெரிய கிழங்கு ஒரு கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ, சின்ன கிழங்கு தேவையோ எதுனாலும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டால் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் கறி குழம்புக்கு. மிளகாய் மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு கறிலாம் வச்ச பிறகு தான் கடைசியில் தாளித்து ஊற்றுவேன். வெங்காயம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்துக்கணும் போட வச்சு இப்போ உப்பு போடுறோம் நம்ம. இப்போ மட்டனுக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கு எல்லா மசாலாவுக்கும் தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். காணாட்டா பிறகு போட்டுக்கலாம், கொஞ்சம் லிமிட்டாக பார்த்து போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான வத்தல் பொடி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தகுந்தபடி எவ்வளோ மட்டன் போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்தபடி காரம் நமக்கு கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணுன்னா அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த கறிக்கு தக்காளி பழம் போடக்கூடாது, நாங்கள் போட மாட்டோம், தேவைன்னா போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு விருப்பம் எப்படியோ அப்படி. நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்கிங்க. வீடியோ பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டாச்சு. இப்போ தேங்காய் தேங்காயும் கசகசாவும் முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கட்டியாக வேணுன்னா கட்டியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணுன்னா கொஞ்சம் தண்ணி, நமக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கட்டியாக ஓரத்தில் வச்சு சாப்பிட்ற மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னா கிரேவி மாதிரி கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கலாம். தேங்காய் போட்டோம்னா இந்த முந்திரி பருப்பு கசகசெல்லாம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும். நமக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். அந்த கொதித்து அந்த தேங்காயில் உள்ள பச்சை வாசனை கொஞ்சம் போன உடனே தாளித்து ஊற்றணும். கொதிக்கட்டும்.
மட்டனில் நல்லா பச்சை வாசனை போயிட்டு மசாலாலாம் நல்லா வாசனை போய் நல்லா கட்டியாக இறுக்கிட்டு இப்போ தாளித்து ஊற்றிடலாம். தாளிச்சு இது அடுப்பில் சிம்மில் கிடக்கட்டும். தீயை நான் ஆஃப் பண்ணலை, சிம்மில் இருக்குது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலையும் தாளிசம் ரெடி ஆகிட்டு தாளிசத்தை கிண்டி விட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும், நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் அந்த வாசனை, அந்த தாளிசத்தோட வாசனை வந்து குழம்புல இறங்கணும். இப்போ மட்டன் குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். கிண்டி விட்டு அடுப்பை அணைச்சிக்கலாம்.